வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னுடைய சப்ஸ்கிரைப் ஆகிய உங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அதே போல உங்களுடைய support இல்லாம நான் இந்த அளவுக்கு, அதாவது இந்த Bawa Cric Tamil channel என்று சொல்லக்கூடிய இந்த சேனல் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காது. உங்களுடைய ஆதரவு தொடர்ச்சியாக எனக்கு கிடைக்க வேண்டும், இந்த Bawa Cric தமிழுக்கு கிடைக்க வேண்டும். தொடர்ச்சியாக விளையாட்டு தொகுப்புகள் மாத்திரமே இந்த Bawa Cric Tamil சேனலூடாக நான் தந்து கொண்டிருக்கிறேன். உண்மையான தகவல், எனக்கு கிடைக்கப்பட்ட தகவலை அது உண்மைப்படுத்தி உறுதியப்படுத்தி தான் நான் உங்களுக்கு இந்த Bawa Cric Tamil சேனலூடாக நான் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன். இந்த காணொலியிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான மிக முக்கியமான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் இடம்பெற்றது. இரண்டு டெஸ்ட் போட்டியிலும் ஆஸ்திரேலியா அணி வெற்றி வாகை சூடிக்கொண்டார்கள். குறிப்பாக இரண்டாவது டெஸ்ட் போட்டி தொடர்பாக சுருக்கமாக நாங்கள் பார்ப்போம். அதே போன்று உங்களுக்கு ஆஸ்திரேலிய அணி பிடிக்குமாக இருந்தால் நீங்க கமெண்ட்ஸ் வாயிலாக ஆஸ்திரேலியா என்பதாக கமெண்ட் பண்ணுங்க. அதே போல இலங்கை அணி பிடிக்குமாக இருந்தால் இலங்கை அணி என்பதாக கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் இலங்கை அணி சார்பாக ஓய்வு அடைந்த திமுத் கருணாரத்னே நீங்க மிஸ் பண்றீங்களா இருந்தா கமெண்ட்ஸ் வாயிலாக குறிப்பிடுங்க. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல ஸ்மித் தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். ஸ்மித் இலங்கை அணி இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஒரு சாதனை படைத்திருக்கின்றார், என்னவென்று பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மறுபக்கத்திலே இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளான போட்டி, அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. இரண்டாவது போட்டியில் வெற்றி அடைந்திருந்தார்கள். ஃபோமுக்கு வந்திருக்கின்றார் இந்திய அணியினுடைய தலைவர். அதே போல தொடர்ச்சியாக ஃபோம் இழந்த நிலையிலே தான் இருக்கின்றார். மற்றும் ஒரு வீரரும் குறிப்பாக ஃபோமுக்கு வருவார் என்பதாக ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தாலும் அவர் அவுட் ஆஃப் ஃபோமிலே இருக்கின்றார். ICC champion trophy நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல பாகிஸ்தானில் இடம்பெற இருக்கின்ற போட்டி, பாகிஸ்தான் வர்சஸ் நியூசிலாந்து அணிகளுக்கான போட்டி முக்கோணத்தினுடைய முதலாவது போட்டி நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இரண்டாவது போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. அது யார் யாருக்கெல்லாம் என்பதாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக நீங்க இந்த Bawa Cric தமிழை இன்னும் Subscribe பண்ணலையா, கண்டிப்பா Subscribe பண்ணி அந்த பெல் ஐக்கனை இப்பவே அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான போட்டியை நாங்கள் பார்ப்போம். அருமையான போட்டி. குறிப்பாக இந்த போட்டியிலே இலங்கை ரசிகர்கள் இந்த போட்டி நடைபெறுவதற்கு முன்பதாகவே திமுத் கருணாரத்ன ஓய்வு பெறப்போவதாக தகவல்கள் வெளியாக இருந்தன. அப்படியாக இருந்தால் இந்த போட்டி வெற்றி, அதாவது வெற்றி, இந்த இரண்டு போட்டிகளிலும் வெற்றியடைந்து தொடரினை வென்றதன் பிற்பாடு திமுத் கருணாரத்ன இலங்கை அணியிலிருந்து ஓய்வு பெறப்போகின்றார் என்பதாக இலங்கை ரசிகர்கள் மிக மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தில் இருந்தார்கள். ஆனால் நடந்தது வேறு வேறு கடை. குறிப்பாக இலங்கை வீரர்கள் அத்தனை பேர்களும் தான் முழுக்க முழுக்க காரணம் இந்த போட்டியினுடைய தோல்விக்கு. முதலாவது போட்டியில் தோல்வி அடைந்திருந்தார்கள். அதே போன்று இரண்டாவது போட்டியிலும் கூட வெற்றி பெறுவார் என்பதாக எதிர்பார்த்திருந்தாலும் இரண்டாவது போட்டியிலும் இலங்கை அணி தோல்வியடைந்து கொண்டார்கள். குறிப்பாக இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இரண்டாவது நாள் ஆட்டத்தின் போது இலங்கை அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் குசல் மெண்டிஸ் அதே போன்று நிசான் பீரிஸ் ஆகியோர் ஆடுகளத்தில் இருந்திருந்தார்கள். ஆனால் அந்த அளவுக்கு பெரிய ஓட்டங்களை பெற்றுக்கொள்ளவில்லை. 100 200 ஓட்டங்களை பெற்றுக்கொள்ளவில்லை. குறிப்பாக 8 விக்கெட்டுகள் போயிருந்தன. அந்த சந்தர்ப்பத்தில் குசல் மெண்டிஸ் மாத்திரம் என்ன செய்ய முடியும்? குசல் மெண்டிஸ் அரை சதத்தினை கடந்திருந்தார். அதற்கு அடுத்தபடியாக வேறு யாருமே சிறப்பாக துடுப்படுத்தாடவில்லை. இலங்கை அணி மொத்தமாக பெற்றுக்கொண்டது சகல விக்கெட்டும் இழந்திருந்தார்கள். 131 ஓட்டத்திற்குள் 66 68.1 பந்துவீச்சு பிரதியில் இலங்கை அணி ஆஸ்திரேலிய அணியை விட 75 ஓட்டங்கள் தான் அதிகமாக இருந்தார்கள். அதிகப்படியாக ஆஸ்திரேலிய அணி முதலாவது இன்னிங்ஸில் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கையை விட அதிகமாக 75 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றிருந்தார்கள் இலங்கை அணி. பதிலுக்கு துடுப்படுத்தாடியிருந்தார்கள் ஆஸ்திரேலிய அணி 75 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஒரு விக்கெட்டினை இழந்து 17.4 பந்து வீச்சு பிரதிலே. ஆஸ்திரேலிய அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் உஸ்மான் கவாஜா 27 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 44 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் மடங்களாக. அதே போன்று ட்ரவிஸ் 20, மெமு 26 ஓட்டங்களை பெற்று ஆடுகளத்தில் இருந்திருந்தார். அதாவது உஸ்மான் கவாஜாவும் மெமுஸும் தான் ஆடுகளத்தில் இருந்திருந்தார். மெமுஸ் 26 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 39 பந்துக்கு 4 4 ஓட்டம் மடங்களாக. ட்ரவிஸ் ஹென் இந்திய அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் கலக்கி கொண்டிருந்த 100 150 என்பதாக அடித்துக் கொண்டிருந்த ட்ரவிஸ் ஹென் இலங்கை அணிக்கு எதிரான போட்டியில் பெரிதாக பிரகாசிக்கவில்லை. உஸ்மான் கவாஜா அதே போல ஸ்மித் போன்றவர்கள் இலங்கை அணிக்கு எதிரான அந்த இரண்டு போட்டியிலும் செம்மையாக சம்பவம் செய்திருந்தார்கள். மீண்டும் போமுக்கு வந்திருந்தார் உஸ்மான் கவாஜா என்பது குறிப்பிடத்தக்க. இந்த போட்டியினுடைய சிறப்பாட்டக்கார விருதினை பெற்றிருந்தார். இந்த போட்டியினுடைய சீரியஸினுடைய மேன் ஆஃப் the சீரியஸாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார் ஆஸ்திரேலிய அணியினுடைய தலைவர் ஸ்மித் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஸ்மித் என்னடாப்பா அந்த சாதனை செய்திருந்தார்னு சொன்னால், அதாவது ஆஸ்திரேலியா அணி சார்பாக அதிகபட்ச பிடிகளை எடுத்திருக்கின்றார். டெஸ்ட் போட்டியில் அதிகபட்ச பிடிகளை இன்றைய தினம் 200வது தன்னுடைய பிடியினை எடுத்திருந்தார். அந்த பிடியெடுப்பின் மூலமாக ஆஸ்திரேலியா அணி சார்பாக முதல் வீரராக மாறியிருக்கின்றார். 200 பிடியெடுப்பு டெஸ்ட் போட்டியில் 200 பிடியெடுப்புகளை எடுத்த முதல் வீரராக மாறியிருக்கின்றார். அதே போன்று மற்றொரு சாதனை நிகழ்த்தி இருக்கின்றார். குறிப்பாக 17,000 சர்வதேச போட்டியில் 17,000 ஓட்டங்களை கடக்க இருக்கின்றார். அதுவும் இலங்கை அணிக்கு எதிராக என்பது குறிப்பிடத்தக்க. இலங்கை வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிக்கான இரண்டு ஒருநாள் போட்டிகள் இடம்பெற இருக்கின்றன. இன்னும் இலங்கை அணி அறிவிக்கப்படவில்லை. இதுதான் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக விளையாட இருக்கின்ற இலங்கை ஒரு நாள் குழாம் என்பதாக அறிவிக்கப்படவில்லை. அறிவிக்கப்பட்டதன் பிற்பாடு உங்களுக்கு நான் உடனுக்குடன் தர காத்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி வாங்க நாங்கள் அடுத்த போட்டிக்கு போவோம். அடுத்த போட்டியாக இடம்பெற்ற முடிந்த போட்டி நேற்றைய தினம் அருமையான போட்டி. இந்த போட்டி இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளுக்கான போட்டி, அருமையான போட்டி. குறிப்பாக இந்த போட்டியில இங்கிலாந்து வெற்றி பெற வேண்டுமா, வெற்றி பெற்றால் தான் தொடர் 1-1 என்ற நிலையிலே வரும். இறுதிப் போட்டி அருமையாக இருக்கும் என்பதாக ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தாலும் போட்டி வென்றிருந்தார்கள் இந்திய அணி ஈஸியான முறையில் தொடரினை தற்பொழுது 2-0 என்ற கணக்கில் இருக்கின்றது. மூன்றாவது போட்டி இன்னும் 2 நாளிலே இடம்பெற இருக்கின்றது. இந்தியா 2 மாற்றத்தை செய்திருந்தார்கள். ஒன்று, ஜெய்ஸ்வாலுக்கு பதிலாக விராட் கோலி மீண்டும் அணிக்குள் வந்தார். அதே போன்று குல்தீப் யாதவுக்கு பதிலாக வருண் சக்கரவர்த்தியை அணிக்குள் கொண்டு வந்திருந்தார்கள். இந்த இரண்டு மாற்றத்தை மாத்திரமே இந்திய அணி செய்திருந்தார். இந்த போட்டியில முதல்ல துடுப்படுத்தாடி இங்கிலாந்து அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை சரியாக 304 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளும் இழந்து 49.5 பந்து வீச்சு பிரதிலே இங்கிலாந்து அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் செல்ட் விக்கெட் காப்பாளர் 26 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 29 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் மடங்களாக. அதே போன்று பென் டுகட் 65 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 56 பந்துகளுக்கு 10 4 ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் 116.1 இருந்தது. ஜோ ரூட் 69 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 72 பந்துகளுக்கு 6 4 ஓட்டம் மடங்களாக. ஹரி புரோக் 31, ஜோஸ் பட்லர் 34 ஓட்டங்கள். அதே போன்று லிவிங்ஸ்டன் 41 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆதில் ரஷீத் 14 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். மொத்தமாக இங்கிலாந்து அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 304 ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளையும் இழந்து 49.5 பந்து வீச்சு பிறகு குறிப்பாக இரண்டு வீரர்கள், அதாவது இந்த போட்டியிலே குல்தீப் யாதவுக்கு பதிலாக அணிக்குள் வந்த வருண் சக்கரவர்த்தி, அதே போன்று ஜெய்ஸ்வாலுக்கு பதிலாக அணிக்குள் வந்த விராட் கோலி, இரண்டு பேர்களும் செய்தார்களா, இரண்டு பேர்களும் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடினார்கள் என்று சொன்னால், அதாவது ஒருவர் துடுப்படுத்த ஆடக்கூடியவர், ஒருவர் பந்து வீசக்கூடியவர். பந்து வீச்சில் மிக ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் வருண் சக்கரவர்த்தி. ஆனால் துடுப்பாட்டத்தில் விராட் கோலி பெரிதாக செய்யவில்லை என்று தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் பார்ப்போம் இந்திய அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முகமது சமி 8 ஓவர்கள் பந்து வீசி 66 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட் கைப்பற்றியிருந்தார். ஹர்திஸ் ராணா 9 ஓவர்கள் பந்து வீசி 62 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட் கைப்பற்றியிருந்தார். ஹார்திக் பாண்டியா 7 ஓவர் பந்து வீசி 53 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட் கைப்பற்றியிருந்தார். வருண் சக்கரவர்த்தி ஒரு விக்கெட் கைப்பற்றியிருந்தார். 53 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 10 ஓவர்கள் பந்து வீசி. ரவீந்திர ஜடேஜா மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி 10 ஓவர்கள் பந்து வீசி 35 ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். முதலாவது போட்டியில் கூட ரவீந்திர ஜடேஜா 3 விக்கெட்டினை பிரதியினை தான் கைப்பற்றியிருந்தார். இரண்டாவது போட்டியிலும் அவர் 3 விக்கெட் பிரதியினை கைப்பற்றியிருக்கின்றார் என்பது மிக மிக ஒரு சுவாரஸ்யமான விடயமாக இருக்கின்றது. ரவீந்திர ஜடேஜா ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், குறிப்பாக சென்னை ரசிகர்களுக்கு என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்திய அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 308 ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். 6 விக்கெட்டினை இழந்து 44.3 பந்து வீச்சு பிரதியிலே மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடிந்த எப்படா நீ போமுக்கு வருவ, எப்ப நீ போமுக்கு வருவ என்பதாக ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ரோஹித் சர்மா மீண்டும் போமுக்கு வந்து செம்மையான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். 90 பந்துகளுக்கு 119 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 12 4 ஓட்டம் 7 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் 132.2 இருந்தது. குறிப்பாக ரோஹித் சர்மா ஒரு சாதனையும் நிகழ்த்தி இருக்கின்றார். என்ன சாதனை சொன்னால் இந்த போட்டியில் 7 சிக்சர்கள் அடித்ததன் மூலமாக தற்பொழுது கிறிஸ் கைலை பின்தள்ளி இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார் அதிகூடிய சிக்சர்களை அடித்த தரவரிசை பட்டியல் என்பது குறிப்பிடத்தக்க. சுப்மன் கில் 60 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். சுப்மன் கில்லும் போமுக்கு வந்திருக்கின்றார். 52 பந்துகளுக்கு 9 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் 115.4 இருந்தது. விராட் கோலி தொடர்ச்சியாக ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார். 5 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். 8 பந்துகளுக்கு ஆதில் ரஷீதுடைய பந்து வீச்சிலே தான் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். குறிப்பாக விராட் கோலி ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு சோகத்தில் இருக்கின்றார். ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான தொடரிலிருந்து இன்று வரைக்கும் விராட் கோலி பெரிதாக துடுப்படுத்தாடவில்லை. அவர் அவுட் ஆஃப் ஃபார்மிலே தான் இருக்கின்றார். எப்ப அவர் ஃபார்முக்கு வருவார் என்பதாக ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சாம்பியன் ட்ரோஃபி நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்திலே ஸ்ரேயஸ் ஐயர் 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 47 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக அக்சர் பட்டேல் இறுதி வரைக்கும் இருந்திருந்தார். 41 ஓட்டங்களை பெற்று 43 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் அடங்கலாக. அதுபோல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் KL ராகுல் முதலாவது போட்டியிலும் மிகச்சிறப்பான ஓட்ட எண்ணிக்கையை பெறவில்லை. இரண்டாவது போட்டியிலும் அவர் 10 ஓட்டத்தினை மாத்திரமே பெற்றுக் கொடுத்திருந்தார் 14 பந்துகளுக்கு. குறிப்பாக மூன்றாவது போட்டிக்கு KL ராகுலுக்கு பதிலாக அணிக்குள் வரப்போகின்றாரா ரிஷப் பந்த் என்பது குறிப்பிடத்தக்க. குறிப்பாக ரிஷப் பந்த் கதிரையிலே கொந்தி கொண்டிருக்கிறார். எப்பொழுது சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதாக பொறுத்திருந்து பார்ப்போம். மூன்றாவது போட்டியில் கூட KL ராகுலை மாற்றிவிட்டு ரிஷப் பந்தை அணிக்குள் கொண்டு வருவார்கள். காரணம் சாம்பியன் ட்ரோஃபி நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய காரணத்தில் ஹார்திக் பாண்டியா 10 ஓட்டங்கள், ரவீந்திர ஜடேஜாவும் அக்சர் பட்டேலும் தான் ஆடுகளத்திலே இருந்திருந்தார்கள். இந்த போட்டியிலே இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தார்கள். 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே இந்த போட்டியிலே இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த போட்டியை பிற்பாடு இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டி அருமையான போட்டி, முக்கோணத்தொடருடைய இரண்டாவது போட்டி பாகிஸ்தான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது சாம்பியன் ட்ரோபிக்கு முன்பதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை ஏற்பாடு செய்த இந்த முக்கோண தொடர் நியூசிலாந்து, பாகிஸ்தான் அதே போன்று சவுத் ஆப்பிரிக்கா ஆகிய இந்த 3 நாடுகளும் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய போட்டி. முதலாவது போட்டியிலே நியூசிலாந்து பாகிஸ்தான் அணி விளையாடி இருந்தாலும் அதிலே பாகிஸ்தான் தோல்வி அடைந்திருந்தது. இரண்டாவது போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டியிலே நாங்கள் பொறுத்தவரையில பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டி நியூசிலாந்து சவுத் ஆப்பிரிக்கா அணிகளான போட்டி இன்றைய தினம் சரியாக 12:30 மணி அளவில், அதாவது பாகிஸ்தான் இலங்கை இந்தியா நேரப்படி சரியாக 12:30 மணி அளவிலே இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான சூப்பரான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை சந்திக்கும் முறை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.